வாங்க, இதில் கொஞ்சம் லென்த்தியாக தான் போகுது, ரொம்ப நேரமாக ஆயிடுச்சு. இப்போ இதிலே பாருங்கள், நிறைய பேர் என்கிட்ட கலாடியம்ஸ் கலெக்ஷன் கேட்டவங்க இப்போ தாங்க கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ப்ரவுட் ஆகிட்டு வெளியே வருது. ஒன்று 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 இதுவே தனியாகவே வீடியோ போட்டுடலாம் போல், caladium மட்டுமே. இங்கே பாருங்கள், இதில் வந்து நடுவில் வந்து ஒயிட் கலரு, அவுட்டரில் டாட் வந்து ரெட் கலர் டாட் டாட்டு. இந்த இதுலேயே கூட ஒயிட் ஒயிட் கலரில் இருக்கும். இந்த ரெட் கலருக்கு பதிலாக ஒயிட் டாட்டாகவே இருக்கும், அது போலேயும் இருக்குது. இப்போ இது வந்து நடுவில் ரெட்டாக இருக்குது, அவுட்டரில் டாட் வந்து ஒயிட் டாட், இது போல் ஒன்று. இது வந்து ஸ்பாக்கிங் மாதிரி இருக்கும். இந்த நரம்புகள் போல் இருக்குது இல்லையா, இந்த நரம்புகள் போல் இருக்குல்ல, இதில் வந்து நல்ல ஒரு டார்க் ரெட்டிஷ் பிங்க்கு இந்த டிண்ட் வரும். இது வந்து பேபிஸாக இருக்குது, இதுவும் அது போல் தான் வரும். பை அதே இதில் உங்களுக்கு ரெட்டு ரெட்டிஷ் பிங்க்குக்கு பதிலாக ஒயிட் கலர். இப்போ பக்கத்தில் இப்படி காமிக்கிறேன், இப்படி காமிக்கிறேன், இதை பாருங்கள், சேம். இது வந்து ரெட்டிஷ் பிங்க்கு, இது வந்து ஒயிட்டு. அப்புறம் அதே தான் சேம் இந்த இது. இது இன்னும் ஸ்ப்ரவுட் ஆகிட்டு வரல. ஸோ இது பாருங்கள், அதே தான் இதை வச்சுருக்கிறேன். இது வந்து தாய் பியூட்டி. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ரெட்டு, அவுட்டரில் இந்த க்ரீன் கலர் பார்டர் கொடுத்த மாதிரி வரும். அதனுடைய பூ பூக்கள் பாருங்கள் வந்திருக்குது. ஏன்னா மெச்சூர்டு தான் இது. ஸோ இந்த மாதிரி சமயத்தில் தான் இது வந்து இப்படி ஸ்ப்ரவுட் ஆகிட்டு வரும். அங்கேயே கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அப்புறம் இவங்க ஒருத்தவங்க, இவங்க நல்ல பேரட் க்ரீனாக வருவாங்க. இப்போ இந்த பிங்க் இருக்கு இல்லையா, இங்கே பாருங்கள், அவுட்டரில் ஒயிட் கலரில் பார்டர் கொடுத்த மாதிரி இருக்கிறாங்க பாருங்கள். தீவுகள் போல் இருக்குதுன்னு சொல்லுவேன். இவங்க இவங்க ஒரு கலெக்ஷன். அப்புறம் இவங்க ஒரு கலெக்ஷன் பாருங்கள், இவங்க ஒரு கலெக்ஷன். அடுத்து இவங்க பாருங்கள், ஃபுல்லாக நல்ல ஒரு டார்க்கு ரெட்டிஷ் பிங்க்கு, ரெட்டு தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லுமே, பிங்க்கு கூட இல்லை, நல்ல டார்க் ரெட்டு, அவுட்டரில் க்ரீன் கலர். இது லீஃப் பாருங்கள், லீஃப் டிஃப்ரெண்ட்டாக ஷேப்பே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். ஏரோ ஏரோவா சம்டைம்ஸ் இது போலையும் இருக்குது. இங்கே பாருங்கள், இது போல் வந்திருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், தண்ணி விடும் நல்லா தெரியுதுங்களா? அப்புறம் இவங்க அப்புறம் இவங்க ஒன்று தண்ணி விடணும். அடுத்து இவங்க பாருங்கள், இவங்க தாங்க தாய் பியூட்டி, இது போல் இருக்கும். அடுத்து இப்போ தான் எல்லாம் கீழேருந்து ஸ்ப்ரவுட் ஆகிட்டே வர்றாங்க. இதை பாருங்கள், தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள். அடுத்து இன்னும் ஒன்று பாருங்கள், எப்படி தேட வேண்டியதாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் கூட இந்த பக்கம் ஒன்று வச்சுருந்தோம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்கிறாங்க பாருங்களேன். காட்டுக்கு உள்ளார போய் தேடணும். இங்கே பாருங்க இவங்க. அதுதான் நிறைய பேர் கேட்கும்போது இப்போ இல்லைங்க, ஸ்ப்ரவுட் ஆகிட்டு வந்துட்டுருக்குது அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தது. நிறைய குட்டி குட்டியாக இருக்குது.